சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த மாவு ஜவ்வரிசி வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஒரு பெரிய கேரட்டு நல்லா துருவிட்டு அதை வந்து வாணலியில் நெய் ஊற்றி அந்த கேரட்டு வணக்கணும். அது கூடவே மாவு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கக்கூடியதும் சேர்த்து அப்படியே வணக்கிக்கணும். இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு அரை லிட்டரு பால் எடுத்து இந்த கேரட்டு ஜவ்வரிசியில் ஊற்றிடணும். அது நல்லா கொதி வந்த உடனேவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. வெல்லம் பாகெல்லாம் வர வேண்டியது கிடையாது. இப்போ நம்ம கேரட்டு ஜவ்வரிசி பாலெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சதில் இந்த வெள்ளைக்கரைசலை ஊற்றணும். அந்த பால் வந்து நல்லா சூடு ஆறி இருக்கணும். சூடாக இருக்கிறப்ப நீங்கள் இந்த வெள்ளைக்கரைசல் ஊற்றுனீங்கன்னா பால் வந்து ஜவ்வரிசி இருக்கிறனால திரிஞ்சிரும். அதனால் நீங்கள் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா வெள்ளைக்கரைசலை ஊற்றிக்கோங்க. இப்போ நெய்யில் வணக்கின முந்திரி போட்டு நம்ம இது குடிக்கலாம். சூடாகவும் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறமும் குடிக்கலாம்.